பிரேஸ் த லார்ட் என்பது நமது அடையாளம் அல்ல. அப்ப அதுல ஒரு ஆபத்து இருக்கிறது அந்த அடையாளத்தில். அதனால தான் சொன்னேன், கிறிஸ்தவர்களுக்கும் கத்தோலிக்கர்களுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டில் ஒரு பேராபத்து இருக்கிறது. இந்துக்கள் எப்படி தங்களுக்கு வந்து ஆன்மா இறந்துவிட வேண்டும் என்று வேண்டுதல் வைக்கிறார்களோ, அதுபோன்றுதான் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், கத்தோலிக்கர் அல்லாத கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடிய மற்ற நபர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், கடவுளின் குடும்பம் என்பது ஒன்று இல்லை, கடவுள் உறவு கொடுக்கப் போவதில்லை, இது அவர்களுடைய போதனை. அப்ப நான் அவர்களுடைய அடையாளத்தை அணிந்தால் நானும் அதையே சொல்கிறேன் என்று பொருள். அப்ப கடவுளின் உறவு இல்லை என்று சொல்லிவிட்டு நான் தீர்ப்பு நாளின் பொழுது ஆண்டவர் எனக்கு உறவு கொடுங்கன்னா கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். அதனால்தான் நீங்க உடன்படிக்கை செய்துவிட்டு அங்கே போகிறோம். எனவே இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். இதுவரையில் நான் நேற்று கொடுத்த அந்த அறிமுகத்திற்குரிய விளக்கம்தான் தந்து வந்திருக்கிறேன். அதான் என்ன சொல்லி முடிக்கிறேன் என்றால், பிரேஸ் த லார்ட் அல்லது இயேசுக்கே புகழ் என்பதும் சாமி சரணம் என்று சொல்வதும் ஒரே பொருள் தருவதுதான். அது எப்படி என்றுதான் திருவிவிலிய அடிப்படையில், அதாவது சொந்த கருத்தில் அல்ல, மாறாக திருவிவிலிய அடிப்படையிலும் சிசிசி அடிப்படையிலும் பார்க்க இருக்கிறோம். இதை நேற்று சொன்னாங்க. என்ன பண்ணிட்டோம், நேற்று இவ்வளவு தவறு என்ன பாவம் என்னன்னு சொல்லல. அதனால உடனே ஒருத்தர் கமெண்ட் போட்டார். அவருடைய கமெண்ட் வச்சுதான் இந்த நிகழ்ச்சியை தொடக்க இருக்கிறோம். அதனால் கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறும் ஒரு நாள், 2-3 நாள்லயோ 4 நாள்லயோ ஏதோ ஒரு நாள்ல நிறைவு பெறும். எவ்வளவு பெருசு போகணும்னு தெரியாது. அதனால் எல்லாம் ப்ரீ ப்ரிப்பேர்ட் கிடையாது. அதனால் எத்தனை நாள் ஆகும்னு சொல்ல முடியாது. ஆனால் உடனே இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறும். அந்த நிறைவு வரை கேட்டுவிட்டு அதுக்கப்புறம் நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கு பதில் இல்லை என்றால் நீங்கள் தாராளமாக கமெண்டில் எந்த மாதிரியான மறுப்பு கருத்துக்களையும் சொல்லலாம். ஆனால் மேற்கோளுடன் சொல்ல வேண்டும். என்ன மேற்கோள்? உதாரணத்துக்கு சொல்கிறேன். நான் கருத்து சொன்னேன், கடவுளின் குடும்பம் இருக்கிறது என்று. நீங்க வந்து என்ன மறுக்கணும்னா, கடவுளின் குடும்பம் இல்லைன்னு இங்க சொல்லியிருக்குப்பா அப்படின்னு ஒண்ணு திருவிழியத்தை காட்டணும், இல்லைன்னா சிசிசியை காட்டலாம். யாரை காட்டக்கூடாது? சோலா ஸ்கிரிப்சுரா என்று மார்ட்டின் லூத்தர் எழுதியிருக்கிறார். அதை மேற்கோளாக காட்டக்கூடாது. கத்தோலிக்க திருச்சபைக்குள் வந்து அதை அங்கே எந்த ஒரு புராட்டஸ்டன்ட் சபைகள் இருக்கின்றன அல்லவா, சீர்திருத்தம் செய்யும் சபைகள் என்று சொல்கிறார்கள் நம் திருச்சபையில். அந்த சீர்திருத்தம் எதை நோக்கிய சீர்திருத்தம்? மனித சட்டத்தை நோக்கிய சீர்திருத்தம் செய்த சபைகள். நாம் கடவுள் சட்டத்தை நோக்கிய ஒரு திருத்தப்படாத நிலையில் இருக்கும் சபை அப்படி வச்சுக்கோ. கடவுள் சட்டத்தை 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் கடைபிடிக்க தொடங்கிய ஒரு சபை கத்தோலிக்க திருச்சபை. இன்று வரை அதனுடைய ஸ்டாண்ட் என்று சொல்கிறோமோ, அதோட நிலைப்பாட்டை 2000 ஆண்டுகளாக மாற்றிக்கொள்ளவே இல்லை.
மாற்றிக்கொண்டது போல் 1965 ஏற்பட்ட அந்த திருச்சங்கத்தில் தோன்றலாம். ஆனால் மாற்றப்படவே இல்லை. மாறிவிட்டது என்று நினைக்காதீர்கள். அதனுடைய நிலைப்பாட்டை இன்று வரை மாற்றவில்லை. இறுதி வரை, தீர்ப்பு நாள் வரை மாற்ற முடியாத நிலையிலும் அது இருக்கிறது. ஏனென்றால் கடவுள் இது போன்று ஒரு சிசிசி என்ற நூலை கொடுத்து விட்டார் திருச்சபைக்கு. அதனால் அவர்கள் வேற மதமா மாத்தினாலும் சிசிசில மாற்ற முடியாது. உதாரணத்துக்கு 460 சொன்ன அல்லவா, அக்வின் தோமையார் சொன்ன கருத்தையும் அகஸ்தினார் சொன்ன கருத்துக்களையும் மற்ற மற்ற புனிதர்களாக சொன்ன கருத்தையும் மாற்றி இந்த திருச்சபையால் ஒரு கோட்பாடை நிறைவேற்ற முடியாது. ஆனால் தனது நிலைப்பாடு என்பது இறுதி நாள் வரை இருந்து கொண்டே தான் இருக்கும். சில இடங்கள் லூஸ் ஆகலாம், சில இடங்கள் டைட் ஆகலாம். ஆனா கட்டெல்லாம் அவிழ்த்தெல்லாம் விட முடியாது. அதுதான் அந்த அதிகாரம் திருச்சபை கொடுக்கிறார். லூஸ் பண்ணு, டைட் பண்ணு, அதுவே விண்ணகத்திலும் செய்யப்படும். அதுக்காக நீங்க சுத்தமா முடிச்சு அவுத்து இனிமேதுக்கும் தொடர்பு இல்லை, நற்கருணைக்கும் மீட்புக்கும் தொடர்பு இல்லை, கடவுள் குடும்பத்துக்கும் நமக்கும் தொடர்பு இல்லை, திருச்சபைக்கும் கடவுள் குடும்பத்துக்கும் தொடர்பு இல்லை, இது மாதிரி முடிச்சுகளை எல்லாம் அவிழ்த்து சொல்வதற்கு இந்த 2000 ஆண்டுகளிலும் யாருக்கும் அதிகாரம் இருந்ததில்லை. இனி வரப்போற காலத்திலும் யாருக்கும் அதிகாரம் கிடைக்க பெற போவதில்லை. தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது கடவுளுடைய திட்டம். ஏதோ ஒரு மார்க்கத்தை சரி என்னை வழிபட்டா போதும், உனக்கு நான் மீட்பு தரேன்னு கடவுள் சொல்லவே இல்லை. கேளுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு பிடிச்ச மதத்தில் சேருங்கள், அந்த மதத்தின் கோட்பாடு என்ன உனக்கு வாக்களிக்கிறதோ அதை நான் தருகிறேன், அதை கேளுங்கள், கொடுக்கப்படும். நீ என்ன கேட்கிறியோ அது உனக்கு கொடுக்கப்படும். இந்து மதத்துல இருந்தால் உனக்கு ஆன்ம சாவு கொடுக்கப்படும், ஏன்னா நீ அதான் கேட்கிற. மற்ற கிறிஸ்தவ சீர்திருத்தவாத கிறிஸ்தவ சபைகளில், அதான் மனித சட்டத்தை கடைபிடிக்கும் கிறிஸ்தவ சபைகளில் நீங்கள் சேர்ந்தால் அந்த மனித சட்டத்தை மீறுவதற்குரிய தண்டனை கொடுக்கப்படும். அதன் அடிப்படையில் தான் அவர் என்ன சொல்கிறார் மத்தேயு 5வது அதிகாரத்தில், நீ சினம் கொண்டால் கூட உனக்கு நரக தண்டனை உண்டு அப்படின்னு சொல்றார். சினம் கொள்ளாத யாரத்தின் உலகத்தில் இருக்க முடியுமா? ஆனால் மனித சட்டத்தின்படி சினம் கொள்வது கூட தவறு. ஆனால் உனக்கு அந்த தண்டனை வேணுமா, பெற்றுக்கொள். அதனால்தான் அந்த மார்ட்டின் லூத்தர் உடைய போதனை எது என்றால், பாவசிங்கத்தின சீட்டு, பாவ மன்னிப்பு சீட்டு அப்படின்னு சொல்வார்கள் அல்லவா, அதுல நீ காசு கொடுக்கிற, அது எப்படி போய் ஆகும், பாவம் மன்னிக்கப்படும் அப்படின்னு அவர் கேட்கிறார் கேள்வி. ஆமா, மனித சட்டத்தின் பாவத்தை மன்னிக்கிறதுக்கு காசு உதவாதுதான். ஆனால் கடவுளின் சட்டத்தை நான் கடைபிடிக்கிறேன் என்பதற்கு அடையாளமாக இருப்பதுதான் அந்த பாவ மன்னிப்பு சீட்டு. அதனால் கடவுள் சட்டம் என்பது உறவு கேட்கிறேன், கேட்க வேண்டும். அந்த உறவை கேட்கும் அடையாளம் தான் அந்த பாவ மன்னிப்பு சீட்டு. நான் உறவை கேட்டு விட்டேன் என்பதற்கான அடையாளம் அதான்.
உத்தரிக்கும் ஸ்தலம் குறித்தும் அதுதான், உத்தரிக்கும் ஸ்தலம் குறித்தும் அது போன்ற கருத்து தான். உத்தரிக்கும் ஸ்தலத்துல போயிட்டு எப்படி அவன் பாவம் மன்னிக்கப்படும், நீ செஞ்ச தவறுக்கு அங்க எப்படி தண்டனை கிடைக்கும் அப்படின்னு கேட்பார்கள். நீ புத்தரிக்கும் ஸ்தலம் சென்று எப்படி புண்ணியம் செய்ய முடியும், நீ தான் அந்த உலகத்தை விட்டு போயிட்டியே அப்படின்னு கேட்பார்கள். ஆமா, மனித சட்டத்தின்படி கிடைக்கக்கூடிய புண்ணியம் எனக்கு உத்தரிக்கும் ஸ்தலத்தில் கிடைக்காது. ஆனால் கடவுள் சட்டத்தில் கிடைக்க வேண்டிய புண்ணியம் நான் ஆன்மாவாக இருக்கும் ஒவ்வொரு நாளும் எனக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆன்ம நிலை, ஆவிக்குரிய இயல்பு, அது தீர்ப்பு நாளுக்கு பிறகுதான் எனக்கு போகும். ஆனால் நான் எப்போது வேண்டுமானாலும் மனம் மாறி கடவுளிடம் உறவு கேட்கலாம். 1 பேதுரு 3:19 பார்த்தீர்கள் என்றால் இயேசு ஆவிகளிடம் சென்று நற்செய்தி அறிவிக்கிறார். அப்படின்னா ஆவிகளுக்கு மனம் மாற வழி இல்லைன்னா அப்புறம் ஏன் நற்செய்தி அறிவிக்கிறார்? அது என்ன நற்செய்தி? நீ விரும்பினால் என் குடும்பத்தை சேர்ந்துக்கன்னு கேட்கிறாரு. யாரெல்லாம் விரும்பினாங்களோ அவங்கெல்லாம் வந்து உயிர்த்தெழுந்து அந்த ஜெருசலேம் நகரத்துக்குள் சென்றார்கள் என்ற அந்த இதை பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தின்னு நினைக்கிறேன், இறுதி இதுல பார்க்கலாம். அதனால் இதெல்லாம் வந்து இறந்தவர்கள் மனம் மாறலாம் என்பதற்கான அடையாளம் இருக்கிறது. எனவே அதுதான் இது ஏன் பாவம், அது எப்படி என்பதுதான் திருவிவிலிய அடிப்படையில், அதாவது சொந்த கருத்தில் இல்லாமல் திருவிவிலிய அடிப்படையிலும் சிசிசி அடிப்படையிலும் நாம் பார்க்க இருக்கிறோம். அதனால அடுத்த நாளுக்குள்ள இதை ஒரு வசனம் வாசிக்கிறேன், திருப்பி இது நாளை பார்ப்போம். சிசிசி என்றால் கத்தோலிக்க திருச்சபையின் மறைக்கல்வி. இந்த அடிப்படையிலும் வைத்து பார்த்து பிரேஸ் த லார்ட் அல்லது இயேசுக்கே புகழ் என்பது சொல்லவே கூடாத வார்த்தைகள் என்பதை நாம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக புரிந்து கொள்ள பார்ப்போம்.